மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட ஷோல யூஸ்ஃபுல்லா, இன்ஃபர்மேட்டிவா, இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலையும் உள்ளத்தையும் உறுதியா வச்சுக்கிறதுக்கு யோகா அப்படிங்கிற விஷயம் ரொம்பவே அவசியமா தேவைப்படுது. ஸோ அப்படிப்பட்ட விஷயத்த இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து மரீச்சி ஆசனா ஒன்று. இதுலேயே வந்து நிறைய நிலைகள் இருக்கு. இதுல வந்து முதலாம் நிலை வந்து நம்ம பார்க்க போறோம். அது எப்படி பண்றதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. தண்டாசனா. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். இதுல வந்து நம்ம முன்னோக்கி வந்து குனிகிற மாதிரி இருக்கும். அதுக்கு சில வந்து பயிற்சி வந்து தளர்வு பயிற்சி வந்து நம்ம செஞ்சுட்டு நம்ம போயிடலாம். இப்போ கைகள் வந்து நல்லா மேலே தூக்கிட்டு அப்படியே உங்களுக்கு எவ்வளோ முன்னாடி வருமோ அந்த அளவுல இருந்து நீங்கள் வரணும். இப்போ நீங்கள் கை இது வரைக்கும் வந்துச்சுன்னா இங்கேருந்து கை கீழே வச்சுட்டு உங்களால் இந்த மாதிரி விரலால முன்னாடி வந்து போகணும். நம்ம பண்ண பண்ண கை அந்த மாதிரி நகர்த்த நகர்த்த நம்மளோட முதுகு பகுதி இங்கே வந்துடும். மார்பு பகுதி வந்து நம்மளோட தொடை மேலே படுற அளவுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு வந்து நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். இதுலேயே இருக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியிடலாம். இப்படி நம்மளோட மார்பகுதி இங்கே வரல, இவ்வளோதான் வருதுங்கிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் முதுகு மட்டும் நல்லா வந்து இப்படி குனிஞ்சி இப்படி போகாம நல்லா நிமிர்ந்துட்டு இதுல இருந்து அப்படியே போற மாதிரி இருக்கும். இதுல ரெண்டுத்துக்குமே வந்து வித்தியாசம் இருக்கும். அந்த மாதிரி நம்ம பண்ணால் மட்டும்தான் வந்து நமக்கு இந்த பின்னாடி வந்து அந்த ஹஞ்ச் பேக் மாதிரி வராது, கொஞ்சம் நேராக வர மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு முறையை செஞ்சிடலாம். கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு அப்படியே இப்படி கீழே வரும். இப்போ கை கீழே போகலனாலும் பரவாயில்ல, கீழே ஏதாவது ஒரு புத்தகமோ இல்லை வந்து ஏதாவது தலகாணியோ அந்த மாதிரி வச்சுட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு ஹைட்டு வர்றதுனாலும் வச்சுக்கலாம், இல்லை இப்படி வருதுனாலும் பண்ணலாம். நல்லா முன்னோக்கி போ இருக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம ஆசனாக்கு போகலாம். மடிச்சி ஆசனா ஆசனாக்கு போயிடலாம். இப்போ வந்து இடது காலை வந்து மடிச்சிடுறோம். மடிச்சு இந்த காலை கொஞ்சம் இப்படி இந்த பக்கத்துலேருந்து தள்ளி வைக்கணும். இப்படி தள்ளி வச்சுட்டு உங்களுக்கு எப்படி இங்கே முன்னாடி வருமோ அந்த அளவுக்கு நல்லா வந்துடணும். ஏன்னா நம்ம கை வந்து இந்த காலை இப்படி சுற்றி வந்து போக போகுது. அதனால வந்து நம்ம எவ்வளோ இப்படி முன்னாடி வருமோ அந்த அளவுக்கு வந்துடணும். இந்த காலை கொஞ்சம் இப்படி தள்ளி வைக்கணும். இப்போ இந்த இடது கையை இப்படி வச்சு நல்லா உள்ள கையை பின்னோக்கி திருப்பிட்டு இந்த கையை இப்படி தாண்டி இப்படி வரணும். அதே மாதிரி வலது கையை எடுத்துட்டு வந்து இப்படி வரணும். முடிஞ்சால் கைகள் ரெண்டுத்தையும் பின்னாடி கோத்துக்கலாம். இப்போ அப்படியே நல்லா முன்னோக்கி வந்து குனியணும். இந்த குனியும் போது இந்த கால் விரல்கள் மேல் நோக்கி இருக்கணும். அதே மாதிரி முட்டியும் தூக்காத அளவுக்கு வந்து நமக்கு இருக்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். கை கொண்டு போயிட்டு பின்னாடி வந்து பிடிக்க முடியலங்கிற மாதிரி இருந்தாலுமே பரவாயில்ல. பட் கை கொண்டு போயிட்டு இப்படி நேராக இப்படி வச்சோனாலும் ஓகே. நம்ம வலது பக்கம் செய்யும் போது நமக்கு தெரியும். இப்போ அதே மாதிரி வலது காலை மடிச்சுக்கலாம். நல்லா முன்னோக்கி இதுக்கு வந்துடணும். வலது கையை திருப்பி இப்படி கொண்டு போகணும். இடது கையை அப்படியே திருப்பிட்டு உள்ளங்கை பின்னோக்கி பார்த்த மாதிரி இருக்கணும். வந்து அதுக்கப்புறம் அப்படியே கையை வந்து கோக்கணும். நல்ல மார்பு பகுதியை விரிச்சிட்டு முன்னோக்கி போகணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. கை பிடிக்க முடியலன்னா இப்படி பின்னாடி மட்டும் இப்படி நீட்டிடலாம். நீட்டிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு இப்படி கீழே வருதோ அந்த அளவுக்கு போகலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் வந்து இடது பக்கமும் வலது பக்கமும் நம்ம செஞ்சுட்டோம். இருந்தாலுமே நம்ம கை வந்து இப்படி சுற்றி கொண்டு போகிறதுனால வந்து இந்த இடம் வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம இதுக்கு பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய தளர்வு பயிற்சிகள் வந்து செஞ்சணும். அதாவது இந்த வந்து தோள்பட்டை சுழற்சி இந்த மாதிரிலாம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு ஈஸியாக வந்து கை நல்லா இப்படி பின்னோக்கி வந்து போகும். அதே நேரத்தில் நம்மள இது எதுக்காக நன்மையாக இருக்குதுன்னு பார்த்தோம்னா நம்மளோட மார்பு பகுதிக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். முன்னோக்கி குனி இருந்தாலும் சரி, கை பின்னாடி கொண்டு போகும்போதும் சரி, நம்ம மார்பு பகுதி நல்லாவே விரிவடையும். இதனால நம்மளோட நுரையீரலுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அது இல்லாமல் நம்ம கால் வந்து நல்லா அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணுறதுனால தளர்வு வந்து நல்லாவே வந்துடும். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நம்மளாலே இவங்கள மாதிரி இங்கிலீஷ் பேச முடியாதா, நம்மளும் வந்து ரொம்ப ஃப்ளூயண்டா இங்கிலீஷ் பேச மாட்டோமா அப்படின்னு கனவுகளோட காத்துட்டு இருக்கவங்களுக்காக தான் இந்த செக்மெண்ட். எவ்வளோ ஈஸியா இந்த செக்மெண்ட்ல இங்கிலீஷ் சொல்லி தராங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ரீகால், நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸை ஒரு கிக் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிடலாமா? ஸோ நம்ம எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்? காலங்கள், அதாவது டென்சஸ் அப்படிங்கிறதான். ஸோ இது எல்லாருக்குமே ரொம்ப ப்ராக்டிஸிங்காக இருந்திருக்கும் இந்த காலங்கள்ன்ற விஷயம் இல்லையா? ஸோ இந்த காலங்கள்ன்ற விஷயம் ரொம்ப ப்ராக்டிஸிங்காக எங்கன்னா, நீங்கள் ஜென்ரலாக ஒரு சின்ன குழந்தைகிட்ட கூட பேசுங்களேன். பேசும்போது ஏன்னா குழந்தை நம்மளை என்ன பண்ணாது, தப்பு சொல்லும் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் உங்களுக்கு தப்பு சொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நீங்கள் குழந்தைகிட்ட English இல் பேசிக்கிட்டே இருங்க. இல்லை அப்படின்னா யாரும் உங்களை எதுவுமே சொல்ல மாட்டாங்கன்னா கண்ணாடி. ஸோ கண்ணாடி முன்னாடி நின்று நீங்கள் இங்கிலீஷ் பேசுங்க. ஸோ கண்ணாடி என்ன பண்ணாது, நீங்கள் என்ன செய்றீங்களோ அது அப்படியே இம்ப்ரெஷன் காட்டும் இல்லையா? ஸோ அப்போ அது முன்னாடி நின்று இங்கிலீஷ் பேசுங்க. பட் கரெக்ஷன்ஸை நீங்கள் தான் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ என்ன கரெக்ஷன்ஸ், என்ன தப்பு பண்ணுறீங்க இதை நோட்டிஃபை பண்ணி அதை நீங்கள் கரெக்ஷன்ஸ் பண்ணி கொடுங்க இல்லையா? அதை விட இன்னும் சிம்பிளான ஒரு ஐடியா கொடுத்துருந்தா சாட் ஜிபிடி கிட்ட கான்வர்ஸ் பண்ணுங்க அப்படின்னு. Because நீங்கள் சாட் ஜிபிடி கிட்ட கன்வர்ஸ் பண்ணும்போது நீங்கள் தப்பாக கன்வர்ஸ் பண்ணீங்கன்னா கூட ஜிபிடி என்ன பண்ணும்னா உங்களுக்கு கரெக்ஷன்ஸ் பண்ணி உங்களுக்கு திரும்ப பேசும் இல்லையா? ஸோ அதுதான் ஜிபிடியோட ஒர்க்கே, ஆட்டோமேட்டிக், அதாவது ஆர்டிஃபிஷியலோட ஒர்க்கே. ஸோ அதனால நீங்கள் அவங்க கிட்ட கூட பேசலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய நமக்கு இருக்குது வேஸ் அண்ட் மீன்ஸ். ஸோ இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி டெய்லி ஒரு அஞ்சுலேருந்து பத்து வார்த்தைகள் கற்றுக்கோங்க, அதை நீங்கள் பேச ஆரம்பிங்க. வெக்காபுலரிஸ், ரெகுலர் வெக்காபுலரிஸ்ன்னு இருக்குது. ஸோ அந்த ரெகுலர் வெக்காபுலரிஸை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுங்க. ஸோ இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் நீங்கள் கேதர் பண்ணிட்டு வச்சுட்டு நீங்கள் ஒரு இங்கிலீஷ் பேசணுன்றதை கற்றுக்கும் போது it is easier to learn, ரொம்ப ஈஸி நம்ம அதை கற்றுக்கிறதுக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? காலங்கள், டென்சஸ் அப்படிங்கிறதான். அந்த காலங்களில் பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ்ன்ற அஃபர்மேஷன்ஸோடையும் நம்மளால பேச முடியும் இல்லையா? ஸோ இந்த அஃபர்மேஷன்ஸுங்கிறத வந்து நம்ம எப்படி கொண்டு வரோம், கொண்டு முடிக்கிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ நான் எனக்கு வந்து ஒரு ரூலும் ஒரு சப்ஜெக்ட் ஒரு வேர்ப் இருந்தால் சென்டென்ஸ் அமைச்சிடலாமான்னா தாராளமாக அமைக்கலாம். பட் நமக்கு பிடிச்ச மாதிரி சென்டென்ஸ் அமைக்கணும். ஏன்னா ரூலில் இருக்கிறத சப்ஸ்டியூட் பண்ணுறது வேற. ஸோ அப்பார்ட் ஃப்ரம் that நமக்கு பிடிச்ச மாதிரி அந்த வாக்கியத்தை மாற்றுறது வேற. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான ரூல், இன்னைக்கான வேர்ப், இன்னைக்கான சென்டென்ஸ் என்னங்கிறத பார்ப்போம் வாங்க. ஸோ இன்னைக்கான ரூல் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் வந்து நெகட்டிவ்ஸ். ஸோ என்ன அஃபர்மேஷன் பார்க்குறோம் எக்ஸ்க்ளூசிவானா negative affirmation which is indicate not அப்படிங்கிறது. Then verb form V one, V two, V three, present, past, past participle அப்படிங்கிறது தான் இல்லையா? ஸோ நம்மளுடைய வேர்ப் ஃபார்ம் நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். இதில் வந்து நம்ம என்ன கொண்டு வரோம்னா நம்ம ஆக்ஷன், நம்ம என்ன செயல் செய்கிறோம் அது வந்து நீங்கள் ஒரு தடவை சொன்னால் போதும், ஆப்வியஸாக ஒரு தடவை சொன்னால் போதும். அதை நீங்கள் எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதா இருக்குது. எக்ஸ்டெண்ட்னா காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றுறீங்க. இப்போ நான் ஃபர்ஸ்ட் வந்து மீட் அப்படிங்கிறத எடுக்கிறேன். ஸோ மீட் அப்படிங்கிறத வந்து ஒரு ஆக்ஷன்னா சந்திக்க.
ஓகே, ஸோ இதையே வந்து V two and V three நான் எப்படி எடுக்கிறோம் அப்படின்னா, மெட், மெட்னா சந்தித்தார், அதாவது சந்தித்தேன் அப்படிங்கிறத சொல்லலாம். எங்கே சொல்லலாம்னா வி டூவில் வரும்போது சந்தித்தேன் வி டூவில் சொல்லலாம். வி த்ரீல வரும்போது அதே மெட் தான், சந்தித்தார் அப்படிங்கிறதையும் நீங்கள் வி த்ரீல சொல்லலாம். அப்போது மீட், மெட், மெட் அப்படிங்கிறதா சந்திக்கிறது, சந்தித்தேன், சந்தித்தார் அப்படிங்கிறது. இதில் இன்னொன்று ஹோமோஃபோன்ஸ் நான் சொல்லணும். ஸோ ஹோமோஃபோன்ஸ் என்ன அப்படின்னா எம்இஇடி. ஸோ இந்த மீட் வரும்போது உங்களுக்கு என்னது, டு பி மீட் சம்மன், யாரையோ இல்லை எதையோ நீங்கள் பார்க்குறீங்க, சந்திக்கிறீங்க, அது. இதே வந்து உங்களுக்கு வந்து எம்இஏடி அப்படின்னு வரும்போது it indicates the food, நம்மளுடைய ஃபுட்டில் வரக்கூடியது, அதாவது சாப்பிட்ற சாப்பாடில் வரக்கூடியது, மாமிச சாப்பாடுகள், நான் வெஜிடேரியன் சொல்லுவாங்க இல்லையா, அதில் வரக்கூடியது. ஸோ அப்போ ஆனால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா மீட் மீட் அப்படின்னு தானே நம்ம சொல்கிறோம், மீட் பண்ணுறது. ஸோ அப்போ அதில் வந்து நம்ம கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. இஏ வரும்போது லாங் வவல் வரும், இஇ அப்படிங்கிறது இருக்குது. ஸோ வவல் சவுண்டுக்கு ஏற்ற மாதிரி மீட் மீட் அப்படிங்கிறது நமக்கு வேரியேஷன் ஆகும். ஸோ இது நமக்கு ஹோமோஃபோன்ஸில் வருது. ஸோ வேர்ப் ரெடி. இப்போ subject I, we, you, he, she, they, it, இதெல்லாம் சப்ஜெக்டில் வருது. ரூல் வரும்போது future perfect tense rule. So என்ன ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் ரூல் பார்க்கலாம். Subject followed by will or shall plus negative வரும்போது not plus have, then ஒரு verb வரணும் V three. V three வந்து which is indicate past participle. இப்போ என்ன ஆயிடுச்சு, ரூல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ sentence example, we will not have, V three வந்து met, we will not have met. Okay, நாங்கள் என்ன பண்ணிக்க மாட்டோம், we will நாட்ங்கிறது நாம இல்லையா, நாம சந்தித்திருக்க மாட்டோம். யாரை, எங்க, எப்போக்குள்ள. We will not have met the principal. So அப்போ நாங்கள் என்ன பண்ணிக்க மாட்டோம், முதல்வரை சந்திருக்க மாட் சந்தித்திருக்க மாட்டோம். இந்த இடத்துல நான் வெறும் the principal தான் கொடுத்துருக்கேன், அதனால நாம் முதல்வரை சந்திரு சந்தித்திருக்க மாட்டோம்னு வந்திருக்கு. ஸ்கூல் பிரின்சிபல்னு கொடுத்தா பள்ளி முதல்வரை அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேவா, நான் வந்து காமனாக தான் கொடுத்துருக்கேன். We will not have met the principal அப்படின்ட்டு. ஓகேவா, ஸோ எப்போ அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும்னாலும் சொல்லிக்கலாம், பிஃபோர் நூன். ஸோ அப்போ நூன் செஷனுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிருக்க மாட்டீங்க, பள்ளி முதல்வரை வந்து சந்தித்திருக்க மாட்டீர்கள் அப்படிங்கிறது, அதாவது முதல்வரை சந்தித்திருக்க மாட்டீர்கள். ஸோ இதை எப்படி எழுதலாம்னு பார்ப்போமா?
மதியத்திற்கு முன் the principal முதல்வரை சந்தித்து, அதாவது சந்தித்து will not have met இல்லையா, இருக்க மாட்டோம். இங்கே you may ask one question என்னன்னா, மேம் இங்கே வி கொடுத்துருக்கீங்க, சிண்டிகேட் ரெண்டு பர்சன் இண்டிகேட் பண்ணுது. அப்போ நாம் அப்படிங்கிறது தான், விங்கிறது நமக்கு தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னா நாம் அப்படிங்கிறது தான். அப்போ ஏன் இங்கே வந்து நாமங்கிறது வரல அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல எப்பக்குள்ள அப்படிங்கிறது வென் அப்படிங்கிறத நான் ஒரு கொஸ்டினாக இங்கே கொடுத்துட்டேன். ஸோ இப்போ இது இது வந்து இதில் வந்து கொஸ்டின் இருக்குது, எதுனா இதுதான் கொஸ்டின். இந்த இடத்துக்கு வந்து வென் அப்படின்னு கொடுக்குறேன்னா பிஃபோர் நூனுங்கிறது தான். ஸோ அதனால என்ன பண்ணிட்டேன்னா டைரெக்டாக மதியத்திற்கு முன் முதல்வரை சந்தித்திருக்க மாட்டோம்ன்றதை கொடுத்துட்டேன். இல்லை எனக்கு அதையுமே இண்டிகேட் பண்ணணும்னா நீங்கள் தாராளமாக இண்டிகேட் பண்ணலாம். நாம் மதியத்திற்கு முன் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்கலாம், தப்புன்னெலாம் கிடையாது. சென்டென்ஸ் வந்து நீங்கள் இப்படியும் எழுதலாம் இப்படியும் எழுதலாம். ஏன்னா இந்த இடத்துல ரெண்டு பேரை தான் குறிக்குதுங்கிறத நான் இங்கே சொல்லிட்டேன், மாட்டோம்ங்கிற இடத்துல சொல்லிட்டேன். ஸோ இங்கே நான் சொல்லலாம் தான் நம்ம இங்கே என்ன பண்ண, இப்போ நான் மாட்டேன்னு கொடுத்துட்டா இங்கே நான் வி கொடுத்துட்டு எப்படி நீங்கள் மாட்டேன்னு ஒருத்தரை குறிப்பீங்கன்னு கேட்கலாம். பட் ஆனால் இங்கே ரெண்டு பேரை கொடுத்துட்டு இங்கே நான் மாட்டோம் தான் கொடுத்துருக்கேன். அதனால நம்ம ரெண்டு வித்தியாசமான மீட்டிங் மீனிங்லேயும் நம்ம எழுதலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான ரூல், இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம் வச்சுட்டு நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம இதை வச்சுட்டு நீங்கள் ஒரு five to ten sentence homework பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், எனக்கு தெரியாத எந்த விஷயமுமே இல்லை அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்கள் வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். சரி, நம்ம எல்லாருமே ஏன் லெஃப்ட் பார்த்தே யூஸ் பண்றோம்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஈவன் தோ நம்மளுடைய ரோடு ரொம்ப பெருசா இருந்தாலும் நம்ம டாமினேஷன் லெஃப்ட்ல இருக்கும். ஓவர்டேக் பண்ணி போறவங்க ரைட்ல ஏறுவாங்க, அதை விட்டுருங்க. பட் டாமினேஷன் பார்த்தோம்னா லெஃப்ட் சைடில் தான் இருக்கும். இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடியே ஆரம்பித்த ஒன்று தான். இதை வந்து பர்பஸாக தான் பண்ணாங்க. காரணம் என்னன்னா, எல்லாருமே ஸ்வாடு லெஃப்ட் சைடில் தானே வச்சுருப்பாங்க. அங்கேருந்து நம்ம கத்தி எடுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ரைட் ஹேண்ட் ரொம்ப முக்கியம். சரி, ரைட்டில் தான் நம்ம அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அப்போ நம்ம லெஃப்ட் டிரைவிங்கில் இருந்தால் தான் ஈஸியாக நம்மளுடைய ரைட் ஹேண்டை யூஸ் பண்ணி எடுக்க முடியுன்றதுக்காகவே எல்லாமே லெஃப்ட் சைட்லேயே தான் போனாங்க. அப்போ குதிரைகளில் லெஃப்ட்டில் போகிறது, சிப்பாய்கள் போகும்போது நடந்து லெஃப்ட்டில் போகிறது. அதனால் டாமினேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா யூசேஜுமே லெஃப்ட்லேயே வச்சுருவாங்க.
ரைட் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். யார் வந்தாலும் உடனே வால் எடுத்து அவங்கள டிஃபென்ஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த ஒரு மெத்தடையே கண்டுபிடிச்சாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் நம்ம இதே விஷயங்களை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். பட் எல்லாருமே கிடையாது. இப்போ இந்தியாவில் எல்லாருமே லெஃப்ட் டிரைவிங்னா யூஎஸ் மாதிரி அப்ராட் கண்ட்ரீஸ்லலாம் ரைட் சைடு டிரைவிங் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கும் வேறு வேறு ரீசனை சொல்லிக்கிட்டே போகலாம். ஐயாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒருவேளை வீலை கண்டுபிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் மனுஷனுடைய வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். என்ன சாதாரண வீல் தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு யோசிச்சா நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான ரீசனே இந்த வீல் தான். இல்லைன்னு வச்சுக்கோங்க, வீடு வீட்டிலேருந்து நீங்கள் நடந்து வரணும், அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு போகணும், வேலைக்கும் இப்படி தான் அப்படின்னு எல்லாமே நடக்கிறதுலையே போயிடும். அதுதான் விஷயம். ஏன்னா இந்த வீல் அப்படின்ற ஒன்று இருக்கிறதுனால தான் இருக்கிற எல்லா டிரான்ஸ்போர்ட்டேஷனுமே செயல்பட்டுட்டு இருக்கு. அப்படி ஒரு வேளை வீல் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கஷ்டம். ஈவன் நம்ம ஃப்ளைட்டில் பறக்கலாம் அப்படின்னு யோசிச்சாலும் ஃப்ளைட்டு லேண்ட் ஆகும்போது அதுக்கு டெஃபினட்டாக வீல்ஸ் வேணும், ஏன்னா டேக் ஆஃப் ஆகும்போது வீல்ஸ் வேணும். இப்படி எல்லாத்துக்குமே வீல் வேணுன்ற மாதிரி தான் இருக்குது. இன்கேஸ் வீலை கண்டுபிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது இன்வென்ஷன் வந்திருக்கிறதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வீலுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒன்று கிரியேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது என்னவா இருக்கும் அப்படின்றத நம்மளால யோசிக்க முடியாது. ஒரே ஒன்று மட்டும் உண்மைதான், இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம ஈஸியாக டிரான்ஸ்போர்ட் ஆகிறதுக்கு ஏதாவது ஒரு வெஹிக்கிள் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு சின்ன வீலை கண்டுபிடிச்சு அதன் மூலியமாக நம்மளால டிரைவ் பண்ண முடியும், ட்ராவல் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சதே மனிதனுடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் தான் சொல்லலாம். ஜூவில் இருக்கக்கூடிய அனிமல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த அனிமல்ஸ் எல்லாமே இப்போ நிறைய சாப்பிட ஆரம்பிச்சு அதோடைய உடலில் பிரச்சனைகள் அதிகமாக வருதுன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன சாப்பாடாக போடாமல் இருக்க முடியும்? நிறையா ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் தான் போடுறோம், அதில் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு யோசிச்சாலும் இங்கே இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாமே கொஞ்சம் டேஞ்சரஸ் தான். ஈவன் நமக்கே நிறையா ஃப்ரூட்ஸில் சுகருடைய கெப்பாசிட்டின்றது ஸ்பைக் லெவலில் இருக்குது. அதனால் அது அந்த மிருகங்களுக்கெல்லாம் பெரிய எஃபெக்டை உருவாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் அந்த மிருகங்கள் எல்லாம் காட்டில் இருக்கும்போது அங்கேயே விளையக்கூடிய விஷயங்கள் அண்ட் அவங்க கண்ணாலேயே பார்த்து எது வேணும் வேணாம்னு டிசைட் பண்ணி எடுத்துப்பாங்க. பட் இங்கே நம்ம கொடுக்கறத மட்டுமே தான் சாப்பிடக்கூடிய கட்டாயத்தில் அவங்க இருக்கிறதுனால ஓவராக அந்த அனிமல்ஸ் எல்லாம் ஃபேட் ஆகுது. ஈவன் நம்ம இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும்னா சிம்பான்சி, கொரிலா இந்த மாதிரியான குரங்கு வகைகள் எல்லாம் இன்னும் இன்னும் அதிகமாக ஃபேட் கெய்னிங் பண்ண ஆரம்பிக்குது, அதோடைய உடல்நிலையும் மோசமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் நம்மளே சொல்கிறோம் குரங்குலேருந்து தான் மனிதருக்கு வந்தாங்க, அந்த எவாலுவேஷனே வேறன்னு. குரங்குகளுக்கே இந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகுதுன்னா அப்போ மனிதர்களுக்கும் இது அஃபெக்ட் ஆக தான் செய்யுது. அங்கே சீக்கிரம் தெரிஞ்சிருது, இங்கே கொஞ்சம் லேட்டாக தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இந்த சன்லைட்டுடைய வெளிச்சம் படும் இல்லையா, அந்த இடத்துல போய் சும்மா இப்படி தட்டி பார்த்தீங்கன்னா தூசியாக பறக்கும். சும்மாவே நம்ம நார்மலாக தூசியாக பார்க்கலாம், என்னப்பா தூசி இதெல்லாம், ஈவன் க்ளீனாக இருந்தால் கூட தூசி வருது எப்படி அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் நம்ம பாடியிலேருந்து வரக்கூடியதான்னு சொல்கிறாங்க. ரொம்ப அதிகமான டஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட பாடியிலேருந்து தான் வருது. அது டெட் ஸ்கின் செல்ஸாக வருது. அந்த டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாமே நம்ம பாடிக்கு தேவை கிடையாது, அதனால் அதுவே ஆட்டோமேட்டிக்காக உதிர்ந்துரும். பட் நம்ம அதை பார்க்கும்போது ஏதோ சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ்லாம் பறக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் அது உங்களுடைய டெட் ஸ்கின் செல்ஸ். ஃபேலேட்ஸ்ன்ற கெமிக்கல் இப்போ ரொம்ப ரொம்ப டாக்ஸிக், ஹார்ம்ஃபுல் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் யோசிக்கிற விஷயம் என்னன்னா இந்த ஃபேலேட்டை இன்னும் ஏன் தடை பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு தான். ஏன்னா இதனால ஹியூமனுக்கு எந்த ஒரு யூஸும் கிடையாது, டிஸ்அட்வான்டேஜ் மட்டுமே தான் அதிகமாக இருக்குது. அப்படி இருந்தும் இதை ஏன் வச்சுருக்காங்க?
ஈவன் ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் வரதுக்கு கூட இந்த ஃபேலேட்ஸ் காரணம். ஆனால் எப்படி அப்படின்னு கேட்டால், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பர்ஃப்யூம் எல்லாமே கிடையாது, ஒரு சில பர்ஃப்யூம்ஸில் இதை யூஸ் பண்ணுறாங்க, ரொம்ப லாங் லாஸ்டிங்காக ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கணும்னு. அதனாலேயே அதை நம்ம இன்ஹேல் பண்ணும்போது இது நம்ம லங்ஸ் அண்ட் நம்மளுடைய இன்டர்னல் ஆர்கன்ஸை டேமேஜ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ரொம்ப அதிக அளவில் யூஸ் பண்ணும்போது இதோடைய ரிஃப்ளெக்ஷன் ரொம்ப அதிகமாகவே தெரியும். ரொம்ப மைல்டாக யூஸ் பண்ணும்போது பெருசாக ஒன்றும் அஃபெக்ட் ஆகாது. ஆனாலும் இதை லாங் டேர்மில் மைல்டாக யூஸ் பண்ணாலுமே நம்ம பாடியை பெரிய லெவலில் சேதப்படுத்துன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இன்னுமே இதை ஏன் பேன் பண்ணாமல் இருக்காங்கன்றதான் புரியல. வீட்டில் ஏதாச்சும் எலக்ட்ரிக்கல் ஒர்க் பார்க்கணுன்னா அதை நம்மளே பண்ணலாமே அப்படின்னு சொல்லி உடனே அதை நம்ம களத்தில் இறங்கிடுறோம். ஆனால் அதனால பிரச்சனைகள் என்ன வருதுன்னு யோசிக்கிறது இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ஃபேனில் கெப்பாசிட்டர் போச்சு, இல்லை ஃபேன் ஸ்பீடாக ஓடல, நான் ரெடி பண்ணி தரேன்ற மாதிரி ஓடிடுவோம். சில டைம் சுவிட்ச் போட்டே இருக்கும், அதை கூட நோட் பண்ணாமல் கழட்டிருப்பாங்க, மாட்டிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரி மைக்ரோவேனை மட்டும் நம்ம ஈஸியாக ரிப்பேர் பண்ணிடலாம், நம்மளே பார்த்துடலாமே அப்படின்னு நீங்கள் யோசிச்சிடவே கூடாது. என்னதான் நீங்கள் ப்ளக் அவுட் பண்ணாலும் மைக்ரோவேவ் ஓவனில் அந்த பவருடைய கன்சப்ஷன் இன்னும் அப்படியே பவர் பேங்க்ல இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை உங்களை ரொம்ப ஈஸியாக ஹார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எல்லாத்தையும் ரிப்பேர் பண்ணுறோம்ல, நாமளே ரிப்பேர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி மைக்ரோவேவ் ஓவன்லலாம் கை வச்சிடாதீங்க. இன்றைக்கி நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
So நம்ம மஞ்சள் வெயில் மாலை ஷோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. ரொம்பவே புதுசு புதுசா யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சிருப்போம் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and மஞ்சள் வெயில் மாலை டீம்.